உலகில் மூன்றாவது பெரிய கடலுணவு ஏற்றுமதி நாடு தாய்லாந்து. இவற்றில் பெரும்பாலானவை அமெரிக்காவுக்கும் ஐரோப்பாவுக்கும் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. தாய்லாந்து படகுகளில் பிடிக்கப்படுகின்ற மீன்கள் பிரிட்டனில் அங்காடிகளிலும் உணவு விடுதிகளிலும் விற்கப்படுகின்றன. ஆனால் தாய்லாந்தில் இப்படியான சில படகுகளில் பெரும்பாலும் பர்மா மற்றும் கம்போடியாவில் இருந்து வருகின்ற ஆட்கள் கொத்தடிமை தொழிலாளர்களாக பயன்படுத்தப்படுவதாக குற்றம் சாட்டப்படுகின்றது. ஆயுதம் தரித்த போலீஸ் படை இந்த படகை சுற்றி வளைத்து பிடித்திருக்கின்றார்கள். அடிமை தொழிலாளர்களாக பயன்படுத்தப்படக்கூடியவர்களை கண்டுபிடிப்பதற்கான தாய்லாந்து கடற்பொலிசாரின் தேடுதல் வேட்டை இது. படகின் மேத்தளம் கலைந்து போய் கிடக்கின்றது. 17 பேரும் தாய்லாந்து படகு தலைவரும் இங்கிருக்கின்றார்கள்.
ယိုတရား ရဲ့
ஹியூமன் ரைட்ஸ் வாட்சைச் சேர்ந்த பில் ராபர்ட்சன் என்பவர் மீன்பிடி படகுகளில் அடிமைகளாக பணியாற்ற கடத்தப்பட்டவர்கள் குறித்த ஒரு முக்கிய அறிக்கைக்காக நூற்றுக்கணக்கான மீனவர்களுடன் பேசி பேட்டி கண்டவர்.
These boats are in many cases brutal. I talked to men who were like whipped with stingray tails. I talked to people who have been beaten up. I talked to people who've seen people who couldn't work, stabbed and thrown overboard in the middle of the ocean, basically killed murder.
America, Britain மற்றும் ஐரோப்பாவில் சாப்பிடுபவர்களின் தட்டுக்கு வருகின்ற மீன்களில் கணிசமானவை இந்த அடிமை தொழிலாளர்களால் பிடிக்கப்பட்டவை என்பது குறித்து எந்த அளவுக்கு உங்களால் உறுதியாக கூற முடியும் என்று அவரிடம் கேட்டோம்.
It doesn't happen on every boat, but it does happen enough to raise serious concerns about the lawlessness that is taking place in this industry.
அதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கின்றது. பிரச்சனை என்னவென்றால் இந்த தொழிலில் கட்டாய பணியாளர்களாக ஆட்களை பயன்படுத்துவது திட்டமிட்டு நடக்கின்றது.
Ports who clearly work with migrant smugglers and brokers.
மிகப்பெரிய பிரச்சனை என்னவென்றால் இவர்களால் படகுகளில் இருக்கின்ற பொழுது வேலை செய்ய முடியாவிட்டால், அவர்களால் பிரயோசனம் இல்லாவிட்டால் அவர்கள் கடலில் தூக்கி வீசப்படவும் வாய்ப்பு இருக்கின்றது.
They would claim, of course, that we're not involved in trafficking.
ပြေတယ် မပိုက်
Okay ကောင်းတယ်ကျွန်မ ဒီ
இந்த புனர்வாழ்வு நிலையத்தில்
စားပြီလား
ပိုက်စား တယ်ဟို
இருக்கின்ற கென்னை
ပိုက်စားတယ်
ပါတယ်
போன்ற கம்போடிய மற்றும்
ဟော ဟုတ်ကဲ့
ပိုက်စား တယ်
பர்மிய சட்டவிரோத குடியேற்றக்காரர்கள் தான் இதனால் மிகவும் மோசமாக
ကျွန်တော်တော့မ စားသေးဘူး
မစားလေးဘူး
பாதிக்கப்படுகின்றார்கள்.
ဒီရောက်တော့ကျွန်တော်တို့ပြောတော့နက်နက်သီးယုံဆိုပြီးကျွန်တော်တို့ပြောခဲ့တယ်။ဟိုနက် နက်သီးယုံ ဆိုပြီးတော့ ပြောခဲ့ပြီးတော့ ကျွန်တော်တို့လှေကိုရောင်းစား တယ်။
ஒரு நாளைக்கு 3 தடவை வலைகளை இழுப்போம். அப்பொழுது நாம் மெதுவாக வேலை செய்தால் எம்மை அடிப்பார்கள், எம்மை தலையில் அடிப்பார்கள், இல்லாவிட்டால் உதைப்பார்கள் என்றார் கென்.
တနေ့ကို ဟိုနေ ၃ချိန် ဆွဲတာပေါ့ တစ်ချိန်ကို တနာရီ ခွဲတနာရီလောက် နားရတယ်ကျွန်တော်တော့မစားသေးဘူး
தப்பிப்போக நினைப்பவர்களின் கைகள் கால்கள் உடைக்கப்படுவதாகவும் சில வேளை அவர்கள் கொல்லப்படுவதாகவும் கென் கூறினார்.
ဒီရောက် တော့ကျွန်တော် တို့ပြောတော့နက်နက် သီးယုံဆို ပြီး ကျွန်တော်တို့ပြောခဲ့တယ်။ ဟိုနက်နက်သီးယုံဆိုပြီးတော့ပြောခဲ့ပြီး တော့ ကျွန်တော် တို့လှေကို ရောင်းစား တယ်။
அவருக்கு சம்பளம் என்று எதுவும் கிடையாது. 6 மாதத்துக்கு பிறகு கொஞ்சம் காசு கிடைக்கும் என்று மாத்திரம் கூறியிருக்கின்றார்கள்.
တနေ့ကို နေ ၃ချိန် ဆွဲတာပေါ့တစ်ချိန် ကိုတနာရီ ခွဲတ နာရီလောက် နားရတယ်
ஒரு நாள் வன்முறை மிகவும் அதிகமாகவே கென் கடலில் குதித்து விட்டார்.
အမ ဈေးမုတ်လေးတော့ နည်းနည်း ဝယ် ကျွန်တော်တို့ ကျွန်တော် လည်းထုတ်လိုက်နောက် လည်းလုပ်လိုက်
6 மணித்தியாலங்கள் கடலில் நீந்திய பிறகு அந்த வழியாக வந்த சிறிய கப்பல் ஒன்று அவரை காப்பாற்றியிருக்கின்றது. கென்னின் கதை ஒன்றும் புதிய கதையோ அல்லது வழமைக்கு மாறான கதையோ அல்ல.
ည 9နာရီ 10နာရီ လောက်ရှိ 10နာရီလောက် သူတို့အိတ်သွားပြီ။
ஊரில் வேலை இல்லாமல் இங்கு வருகின்ற சட்டவிரோத குடியேற்றக்காரர்களை தாய்லாந்து தொழிற்சாலைகளில் வேலை தருவதாக கூட்டி வந்து ஒரு படகிலேற்றி கட்டாய வேலை வாங்குகின்றார்கள்.
သူတို့အိတ် သွားတဲ့အချိန်မှာ သူ တို့အကုန်လုံးအိတ်သွားတယ် ကျွန်တော်ကြည့်ရ ပါတော့။ သူတို့က ကြောက်ချပြီးတော့အဲ့မှာ လှေကကြောက်ချ တာကြောက်ချတာ
இந்த ஆட்கடத்தலை தடுக்க ஏதாவது செய்ய வேண்டும் என்று கடுமையான அழுத்தத்துக்கு தாய்லாந்து உள்ளாகி வருகின்றது. போலீஸ் ரோந்து படகில் ஒரு மீன்பிடி படகை மறைத்து அதில் இருந்த சில பர்மிய மீன்பிடி தொழிலாளர்களுடன் நான் பேச முயன்றேன்.
မင်္ဂလာ ပါ မြန်မာ လူမျိုးလား မြန်မာ လူမျိုး ဗမာ စကားပြောတတ် တယ်လား
பர்மாவில் இருந்து வந்த பொழுது இந்த மீன்பிடி படகில் வேலை செய்யத்தான் வருகின்றோம் என்று உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டேன். அவர்களுக்கு அது தெரியாது.
Hello, Mingalaba back to me.
தரகர்களின் உதவியுடன் தான் இவர்களெல்லாம் தாய்லாந்துக்கு வந்திருக்கின்றார்கள். அதற்காக நூற்றுக்கணக்கான டாலர்களை அவருக்கு கொடுக்க வேண்டும் என்பது இவர்களுக்கு மிகவும் தாமதமாகத்தான் தெரிய வந்திருக்கின்றது.
Your DIA. အရင်တော့က
7 மாதமாகியும் அவர்கள் அவருக்கு இன்னமும் பணம் கொடுத்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள்.
Just ask they've ever met the Thai before, like they said no, they haven't.
இந்த போலீஸ் சோதனையின் முடிவில் எவரும் கைது செய்யப்படவில்லை என்று போலீஸ் தலைமை அதிகாரி ஜெனரல் சாட்வான் சுக்சோம்ஜிட் அவர்கள் கூறுகின்றார்.
เช่นคนงานที่เป็นคนพม่าก็จะมีคนที่เป็นคนพม่าเนี่ยช่วยใน การดูแล เพื่อจะ สื่อสาร กัน ระหว่างคน งานกับคน ต่างด้าวมาสู่ คนที่ ควบคุม อีกที หนึ่งว่า เขา ถ้าเกิดว่าเขาถูก บังคับอะไรอย่างไรก็ จะได้ มีการขอ ความช่วยเหลือ เพื่อจะให้ทางกัปตันเนี่ยได้ช่วยเหลือ
அங்கு ஆட்களை தடுத்து வைப்பதற்கான அறை எதுவும் கிடையாது. அவர்களது உடலில் காயம் எதுவும் கிடையாது. அவர்களது கண்கள் மற்றும் முகத்தை பார்க்கின்ற பொழுது அவர்கள் கட்டாயமாக வேலை வாங்கப்பட்டதற்கான சமிக்கை எதனையும் காண முடியவில்லை என்றார் அவர்.
No?
அவர்களுக்கான மொழிபெயர்ப்பாளர் இல்லாமல் அவர்களுக்கு படகில் என்ன நடக்கின்றது என்பதை எப்படி போலீசார் கண்டுபிடித்தார்கள் என்று சொல்லுவது கொஞ்சம் கஷ்டம்தான்.
ကျေးဇူးတင် ပါတယ် ကျေးဇူး ပဲ ကတနော်ကျေးဇူး ပဲ။
ஆட்கடத்தலை தடுத்து நல்ல வேலை நிலைமைகளை ஏற்படுத்துவதற்கான அதிகாரப்பூர்வ நடவடிக்கையாக இந்த போலீஸ் தேடுதல் வேட்டை நடக்கின்றது. ஆனால் நாம் இங்கு கண்டதை வைத்து பார்க்கின்ற பொழுது இந்த நடவடிக்கையில் தாய்லாந்தின் நல்ல பெயரை காப்பாற்றி சர்வதேச சந்தையை தக்க வைத்துக் கொள்வதற்குத்தான் முன்னுரிமை என்று தெரிகின்றது. ஜப்பான், அமெரிக்கா மற்றும் ஐரோப்பா ஆகிய நாடுகளே தாய்லாந்தின் கடலுணவுகளின் முக்கிய இறக்குமதியாளர்களாக இருக்கின்ற நிலையில் வாடிக்கையாளர்களின் அழுத்தம்தான் இங்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் போலும். ஆனால் இப்போதைக்கு ஆட்கள் கடலுக்கு விற்கப்பட்டுக் கொண்டுதான் இருப்பார்கள்.